ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நியூ இயர், நியூ இயர்க்கு எல்லாம் செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க. நம்ம ஒரு செலிப்ரேஷனும் பண்ணலை, சும்மா ஏதோ நியூ இயர்னு ஒரு பேரில் ஏதோ கொண்டாடி நல்லா டிவி பார்க்க, சாப்பிட, எப்பயும் போல் ரொட்டீன் விளாக் மாதிரி தான் இருந்துச்சு. சரி, இப்போ கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. எனக்கு ஒரு இருபது நாள் முன்னாடி வந்து ஒரு ஒன்று நடந்துருச்சு. அது வந்து ஒரு சிலர் வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க, தெரியாமல் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து அது கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம போய் கடவுளை கும்பிட்டுட்டு தீபத்தை போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி, இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம், இன்றைக்கி நியூ இயர் அன்னைக்கு போய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க. அப்புறம் ஹாய் சொல்மா, நியூ இயர் ட்ரெஸ் காமிச்சிரு.
பழைய ட்ரெஸ்
சரி, சாவி எடுத்துட்டு கீழே போய் சாவி கீர்த்தனி சாவி எடுத்துட்டு வா.
ஏய், புதுசு தான், இன்றைக்கி தானே போடுற.
பழைய ட்ரெஸ்
பாப்பா தான் பல்ல பழைய ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ் போட சொன்னால் போட மாட்டுது. இது வேணாம், இது வேணாம், அது வேணாம், அது வேணாம், இது வேணான்னு சொல்லுதுங்க.
ஆ போடுவே.
எப்படி இருந்த நாளாக ஏதாவது புது ட்ரெஸ் போட்டிருக்கேன், புது சுடிதாரு.
சரி, நல்லாவே இல்லை.
எது இது வேணாம் அது வேணான்னு சொன்னால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இருக்கிறத போட்டுக்கோ, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பிள்ளை கூடலாம் இந்த பிள்ளை கூடலாம் என்னால் மல்லு கட்ட முடியாதுங்க.
எனக்கு ஃப்ராகே எடுத்து கொடு. ஃப்ராகே எடுத்து கொடு.
மண்டையில் அடிக்காதடி.
ஃப்ராக் எடுத்து கொடு.
இப்போ வந்து நம்ம கிளம்பிட்டோங்க கோவிலுக்கு. பாருங்க, இந்த பிள்ளைனால லேட் ஆயிடுச்சு, இருட்டாயிருச்சு.
ஃப்ராக்
நான் போய் தீபம் போடணும், சாமிக்கு தீபம் போடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன்.
அதே நான் வரல சொன்னேன் கோவிலுக்கு.
சரி வாங்க போய் போட்டுட்டு அப்படியே நம்ம விளாக் மாதிரி எடுத்து போடுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Hi hi.
இங்கே பாருங்க. ஏய், உனக்கு எவ்வளோ சேட்டை. நான் தொட்டி கட்டி விட வேணான்னு சொன்னேன் அவங்க அப்பாவை. அப்பாவா ஏன் தொட்டி கட்டி விட்டீங்க? ஆ, உங்களால தான் உன் சேட்டை பண்ணுதே. ஏன் தொட்டி கட்டி விட்டீங்க?
தொட்டி கட்டுறதுக்கு செல்லுக்கு என்னடா நம்ம செல்லை வந்து காமிச்சிக்கிட்டு தொட்டி கட்டின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஆ
திட்டணும்ல உங்களை நானே.
பெருசாக பழக்கம் வந்துக்கிட்டு இருக்க, பழனின்னு போடா அப்படின்றது என்ன செய்வ?
நான் அடே ஸோ கடவுளே, இந்த கொடுமை நான் எங்கே போய் சொல்கிறதுங்க? இவருக்கு இதே அக்கிரமமாக போச்சு. எங்க பாருங்க, ஒரு பிள்ளை போட்டு தொங்கிட்டு இருக்கிறது எப்படி தொங்கிட்டு இருக்குன்னு.
அது டைட் ஆகிறது உறுதி.
சரி வாங்க கோவிலுக்கு கிளம்பலாங்க, வாங்க, டைம் ஆயிடுச்சு. போய் தீபத்தை போட்டு வந்துடலாம் சாமிக்கு. யாருமே சப்ஸ்கிரைபருக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்லலை,
ஆ
Happy new year.
நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ ஹாப்பி நியூ இயருங்க.
இன்னைக்கு போல் என்றைக்குமே நல்லா எல்லாம் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும்.
ஆ என்னைக்கு போல் என்றைக்குமே நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும்.
ஆமாம்,
சொல்லி கொடுத்து சொல்றாங்க. என்ன நியாயம்?
அவங்க அப்பா எப்படி தெரியுமா, வீடியோ காமிக்கும் போது ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரியே பேசும் தெரியுமா,
என்ன லாஜிக்கு?
எப்பயும் ஒன்றும் தெரியாத மாதிரி பச்சை மண்ணுங்க.
அப்புறம் மாதிரியே பேசும். சரி வாங்க போகலாம். ஹலோ ஹலோ மேடம், நீங்கள் யார் மேடம்? எங்கள் பைக்கில் உட்காந்துருக்கீங்க? எந்திரிங்க எந்திரிங்க. ஆ பொண்ணு இல்லை, ஹே எந்திரிங்க எந்திரிங்க.
பொண்ணு பொண்ணு
இது என்னோட வீட்டுக்காரர் எனக்காண்டி வாங்கி கொடுத்த பைக்கு. நீங்கள் யார்? எந்திரிங்க.
இப்போ எந்திரிக்கிறீங்களா இல்லையா?
முடியாது, உன்னைய வரட்டி விட்டுருவேன்.
இல்லாட்டி அடி நொறுக்கி விட்டுருவேன். ஏய், அது என் வீட்டுக்காரரு.
அது என்னோட அப்பா,
ஆ, என்னோட வீட்டுக்காரரு எனக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்காரு.
என்னோட அப்பா.
எந்திரி.
போ, நீ நடந்து போ.
மூஞ்சி மொசரக்கட்டையும். பாப்பா வந்து நெய் விளக்கு வாங்கிட்டு இருக்காங்க, வாங்கட்டும்.
அப்பட்டி அப்பட்டி
ஆ, ஒரு அட்டை கொடுங்கண்ணா.
மாடா போட்டி. அம்மா அம்மா அது மட்டும் வாங்கிட்டோமா?
ஆ, வாங்கலாம் வாங்கலாம், போயிட்டு வந்தோன்னே வாங்கலாம். இப்போ விளக்கு வாங்கிட்டு வரலாம் வாங்க. சார் கடை மிட்டாய் சாக்லேட் பார்த்துட்டீங்க பாருங்க.
அம்மா வாங்கியே
மிட்டாயை பார்த்துட்டா பைத்தியம் ஆயிடுறது.
வாங்கி தர மாட்டேன்.
கடையில் நிற்கக்கூடாது. விளக்கு வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கோவிலுக்கு ரெண்டு நாலு அஞ்சு ஆறு.
வாங்கிட்டு வந்து இப்போ வந்து தீப்பெட்டி வாங்கிட்டோம், தீப்பெட்டி வாங்கிட்டோம்,
ஆமாம், தீப்பெட்டி வாங்கியாச்சு. மிட்டாய் காமிங்க. மிட்டாயும் வாங்கிட்டாங்க நல்லபடியாக.
மிட்டாயும் வாங்கிட்டோம்.
ஆமாம், மிட்டாய்
எவ்வளவு
சிவப்புல ஏறு ஏறுப்பா ஏறு ஏறுப்பா.
வாங்கிட்டாங்க. தீபம் வாங்கியாச்சுங்க. நம்ம போய் கோயிலில் போட்டுடலாம்
தள்ளுப்பா.
வாங்க. இங்கே பாருங்க, கோவிலில் பயங்கர கூட்டமாக இருக்குது. பட்டாசெல்லாம் வெடிக்கிறாங்க. கோட்டை கோவிலுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். பயங்கர கூட்டங்க இன்னைக்கு. இங்கே வைக்கணும். இங்கே பாரு, ஒரே ஆளுக போட்டுருக்காங்க போல, ஒரே மாதிரி. எத்தனை தீபம் போட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக எல்லாத்துக்குமே சா எல்லா சாமிக்குமே தீபம் போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் விநாயகருக்கு, அப்புறம் வந்து எல்லா சாமிக்கும். இங்கே பாருங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, வெண்பொங்கல். கரெக்டாக சாமி கும்பிட்டு கீழே இறங்கும்போது வெண்பொங்கல். இங்கே பாருங்க, எவ்வளோ அடிதடி சண்டைன்னு காமிமா. அடிதடி சண்டையா இருக்குங்க இன்னைக்கு. நியூ இயர்னால பயங்கர கூட்டங்க கோவில்ல. இங்க பாருங்க, பயங்கர கூட்டம், பயங்கரமா கூட்டமா இருக்கு. அடிச்சு மல்லு கட்டுறாங்க வெண்பொங்கல்.
அந்த உட்காந்துருக்கு பாரு, எப்படி உட்காந்துருக்கு பாரு.
நாங்களே அடிச்சு மல்லு கட்டே வாங்கினோம். அதான் உட்காந்துருக்கு பாருங்க, என் சின்ன பொண்ணை காணோம்னு சொன்னா அங்க உட்காந்துருக்கு. எல்லா சாமிக்குமே தீபம் போட்டாச்சுங்க. அத்தை உட்காந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம். பிரசாதம் எப்படி பாப்பா இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பரு கோயில் பிரசாதம் சூப்பர்.
ஆ, அவங்களையும் கூப்பிட்டுருங்க. வாங்க, நீங்க சாப்பிடுங்க.
நீங்களும் வாங்க எல்லாரும்.
இங்க பாருங்க கூட்டம், இன்னும் கூட்டம் பயங்கரமா இருக்கு. பயங்கர கூட்டமா இருக்கு இன்னமும்.
என்னப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
சும்மா வேடிக்கை பார்க்குறியா? காசு கொடுத்து கூட வேடிக்கை பாரு. ஆ ஆ
இல்லை, இன்னைக்கு நியூ இயர்னால எவ்வளோ பயங்கர கூட்டமாக இருக்குல்ல.
எவ்வளோ பயங்கர கூட்டமாக இருக்கா?
ஆ, நல்ல எக்கச்சக்கமான கூட்டமாக இருக்குல்ல, அதனால பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ ம்
இந்த கோவிலில் ஒரு பெரிய ஹைலைட்டே இந்த புல்லில் உட்கார்றது தான். இந்த புல்லில் உட்கார்றதான் பாருங்க, எல்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்க.
ஆ இந்த புல்லில் உட்கார்றது. ஆ ஆமாம் ஆமாம்.
பூவை தலையை பூ கொடுத்தாங்க, துளசி வேலை வச்சுட்டு.
ஆ.
கோவில்லேவும் ஸ்பெஷல் என்ன தெரியுமாங்க, இந்த எல்லாரும் வந்து இந்த புல்லில் உக்காந்து கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. செம்மையாக இருக்கும். இந்த புல்லில் கீழே உக்காந்து கதையெல்லாம் பேசிக்கிட்டு நல்லா இருக்கும் இந்த கோவில். அதனால தான் ஸ்பெஷலே. நாங்களாம் முதல்லாம் வந்து பயங்கரமாக உட்காருவோம், இப்போல்லாம் எங்கே உட்கார்றது, வந்தோடனே ஓடிடுறது. இங்கே பாருங்க, இது ரெண்டும் உட்காந்து மிட்டாய் சாப்பிட்டுட்டு இருக்குங்க. அங்கே கடையிலேருந்து மிட்டாயை வாங்கிட்டு வந்துருச்சுங்க. நல்லா இருக்கா? இவங்க திட்டு மேலே உட்காந்துருக்காங்க, நம்மளால கீழே உட்கார முடியாது, அதனால நம்மளும் வந்து கீழே உட்காந்துக்கலாம். நல்லபடியாக தீபம்லாம் போட்டாச்சுங்க. மனசு உறுத்தலாகவே இருந்துச்சு. அன்னைக்கே வேண்டிக்கிட்டே ஒரு இருபது நாள் முன்னாடி அந்த சம்பவம் நடந்ததுலேருந்து வேண்டிக்கிட்டே வந்து எல்லா சாமிக்கும் வந்து தீபம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளுக்கு எங்கே போனாலும் கெட்டது ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியல. பெரியவங்க ஒரு சிலர் அது தெரியாமல் நடந்ததுன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் நீ வாழ்க்கையில் இன்னும் மேலும் மேல் கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்கிறாங்க. கஷ்டம்னு சொல்கிறது நம்மளுக்கு வந்து பெரிய விஷயமெல்லாம் கிடையாது, பெரிய விஷயம்லாம் கிடையாது, ஆல்ரெடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எது பெருசாக நடக்காமல் இருந்தால் சரிதான். ஏன்னா ஏற்கனவே பெருசாக நடந்து இப்போ தான் மீண்டு அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வந்திருக்கோம். எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். ஏன் கடவுள் மென்மேலும் நம்மளுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு தெரியலை. எல்லாமே கடவுள் மேலே பாரத்தை போட்டு வந்திருக்கேன், எதுவும் பண்ணாதீங்க கடவுளே, இன்னையிலேருந்து அந்த கஷ்டம் எல்லாம் போயிடணும், நல்லதே பண்ணுங்க, ஏன் கஷ்டமாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம், எல்லாம் அவன் செயல். ஏங்க நம்ம மனசுக்கு திருப்திக்கு நம்ம வந்து தீபம் போட்டாச்சு. மனசு உறுத்தலாவே இருந்துச்சு. இன்னைக்கு தீபம் போட்டோன்னா கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்குங்க சாமி கும்பிட்டோன்னே. சரிங்க, நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. இல்லை இப்போதான் கடைகள்லாம் பார்த்து தமிழ் கற்றுக்கிட்டு வருது. ஆ, தமிழே தெரியாது, இன்னைக்கு என்னமோ தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வர்றாங்கப்பா. வீட்டில் படிக்க சொன்னா இங்கே தெருவில் படிச்சுட்டு வருதுங்க. ஏ தனியா இங்கே பாரு, எட்டி பாருமா, ஏய் எட்டி பாரு, பார்க்காது. இப்போ பாப்பாவுக்கு வந்து வெள்ளி தோடு எடுக்க வந்திருக்கோம். யூடியூப் சேனல்னா யூடியூப் சேனல் நான் தான் இவர்கிட்ட தான் நான் கொலுசு எடுப்பேன்.
யார்
நல்லாயிருக்கும் கொலுசெல்லாம் நல்லாயிருக்கும். எடுக்கணும்னா பிஞ்சிருச்சு.
நீங்கள் யூடியூப் சேனல்
ஆ ஆ ஏற்கனவே ஒரு வாட்டி உங்கள் கடையில் அந்த வீடியோ எடுத்திருக்கேன் நான்.
தெரியாமல் எடுத்துருக்கீங்களா?
நல்லா தெரிஞ்சதை எடுத்திருக்கேன்.
ஏற்கனவே இந்த பாப்பாவுக்கு இங்கே தானே வெள்ளித்தோடு எடுத்தேன், அதனால் பெரிய பாப்பாவுக்கு எடுக்கலான்னு வந்தோம்.
ஆமாங்க.
கொலுசெல்லாம் நல்லா இருக்குங்க. இங்கே ஒரு வாட்டி எடுக்கணும், எனக்கு அந்து போயிடுச்சு.
பெரிய தோடு சிங்கிள் பீஸ் வர்ற மாதிரி இருக்காதாம்மா?
இந்த அங்கே கொலுசு பார்த்துட்டு போயிருக்கேன், வந்து ஒரு வாட்டி எடுக்கணும் கொலுசு.
ஒன்றாக்கா இது வந்து செட்டு.
சிங்கிள் பீஸ் வர்ற மாதிரி இருக்கா?
வாங்க என்ன தோடு எடுக்கிறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அப்படி இல்லையா?
வாட்டி வந்து கொலுசு பார்த்துட்டு போனேன். இங்கே பாருங்கள்,
பசங்களுக்கு எப்படி ஆயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கீழே
டிசைன் செம்மையாக இருக்கும்.
ஏன்னா ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, இதை நான் ஒன்று கொடுத்துட்டேன்னு வைங்க, இதில் ஒன்று கேட்பாங்க.
இந்த கொலுசு தான் எடுக்கணும்னு ஆசை, எடுக்கணும். வந்துருச்சு, கொஞ்சம் காசு ரெடி பண்ணிட்டு வந்து தான் எடுக்கணும்.
அப்புறம் ஒருத்தவங்க இதில் கொடுத்துட்டேன்னு வைங்க, அவங்க இந்த மாதிரி டிசைன் கேட்பாங்க.
ஏன் பாவா கொலுசு இன்னைக்கு எடுத்து கொடுக்குறீங்களா?
நான் இதை கொடுத்துட்டேன்னு வைங்க, வேறு மாதிரி கேட்பாங்க. அப்போ எப்படி தெரியுங்களா, ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்று
ஆ
அப்படியே திரும்பியே பார்க்க மாட்டார்.
ஆமா ஆமா ஆமா, அது
என்னது
கொலுசு கொலுசு
பேலன்ஸ் நின்று போயிடும்.
எடுத்துருவோம்
அதனால தான் செட்டு அது
ஆ
எடுத்துருவோம்.
ஒன்றா போட்டு
எடுத்துருவோம், வாய் மட்டும் சொல்லுவார். இங்கே பாருங்கள்,
வாயில தான் சொல்ல முடியும், வேற எதுல சொல்ல
இல்ல இல்ல, அவங்க
பெரிய பெரிய
முடியும்?
இதை மட்டும் எடுத்துக்கோ.
கொலுசு. இது நல்லா பெருசு பெருசாக இருக்கும் இந்த கொலுசெல்லாம்.
நில்லு நில்லு, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இதெல்லாம் மண்டா மண்டா தொண்டியாக இருக்கும்.
என்ன இருக்கு? இது ரெண்டையும் கையில வை.
வெறும் வெள்ளி மட்டும்தான் இங்கே.
ஸ்டார் மாதிரி இருக்கு.
பார்த்துட்டிங்களா டிசைனு?
இருப்பு எடுக்கிறாங்க.
இந்த எடுத்துட்டு இருக்காங்க, பார்க்கணும்.
இதா இருக்குல்ல,
தோடு நல்லா பெருசு பெருசாக இருக்குது.
இவ்வளோ பெருசு.
இதுனா செட்டு சின்னதாக இது இரநூத்தம்பது ரூபா வரும்.
இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு. இன்னும் கொஞ்சம் குட்டியாக எடுங்கக்கா, இவ்வளோ பெருசு போட்டால் ஸ்கூலில் அடிப்பாங்களே.
எடுக்கிறேன் நீங்கள் தம்பிக்கு பார்த்து
குட்டியானா இனி இந்த மாதிரி
பாப்பாவுக்கு எடுத்தோம், நல்லா இருந்துச்சு போன வாட்டி.
அது அப்போ இருந்துச்சு, அப்போ இருந்தது, இப்போ போயிடுச்சு.
ஆ ஆ அது நல்லா இருந்துச்சு.
ஃபுல்லாவே தொங்குற மாதிரி தான் இருக்கு.
தொங்குற மாதிரி தான் இருக்கா?
இதுலயே செலக்ட் பண்ணு.
எடுங்க. நான் பிடிச்சிருக்கா பாவா?
இதுலயே பிளாக் இல்ல,
அவங்க அப்பா செலெக்ஷன் பண்ணிகிட்ருக்காரு. பெருசு பெருசாக நம்ம போடுற மாதிரி இருக்குது பாருங்க.
ஜென்ரலாக போடுறது ஒயிட்டு
ஆ சின்ன பிள்ளைகளுக்கு இது
இல்லைன்னா இந்த மாதிரி காமி,
கலர் கலராக மேட்ச் பண்ணணும்.
நல்லா இருக்குல்ல?
அதுக்காண்டி இது பொதுவாக போடுறது.
தொங்காம இந்த மாதிரி காமி.
எங்கள் நிலமைய பாருங்க, பைக்கு பஞ்சர் ஆயிடுச்சுங்க. தள்ளிக்கிட்டே வீட்டுக்கு போகிறோம். நடக்க வச்சிட்டாரு கடவுள் எங்களை. கீழே ஏதோ ஆணி குத்தி பஞ்சர் ஆயிடுச்சு பைக்கு. என் கணவர் தள்ளிக்கிட்டே கொண்டு போகிறாரு. என் பாப்பாவும் என் வீட்டுக்காரரும் தள்ளிட்டு போகிறாங்க. ஷோ கடவுளே, எப்படித்தான் நம்மளுக்குன்னு வரும்னு தெரியலைங்க. தள்ளுங்க தள்ளுங்க தானியா, தள்ளு தள்ளு தள்ளு.
பால் கடை.
நல்ல வேளை அது தள்ளிட்டு போகிறது தான் கொஞ்சம் கஷ்டம் வீடு வரைக்கும். எங்கே தோடு காமி, வெள்ளித்தோடு. இங்கே பாருங்க, தோடு எடுத்துகிட்டு வந்தாச்சு. என் சின்ன பொண்ணுக்கு மட்டும் வெள்ளித்தோடு எடுத்து கொடுத்துருக்கேன்னு கொந்தளிச்சுக்கிட்டு கிடந்துச்சு. இங்கே பாருங்க, டிசைன் டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் காய்ஸ், என்னைய பாருங்க,
ரெண்டு பக்கமும் காமி. ஆ நல்லா காதுக்கு அடக்கமாக.
என்னைய பாருங்க,
ஸ்கூலுக்கு வந்து ரொம்ப தொங்குறதா போடக்கூடாது, இந்த மாதிரி சிம்பிளாக தான் போடணும்.
என்னைய பாருங்களே.
நீ இப்படியா செஞ்சுக்கிட்டு கடை காமிம்மா, எதுக்கு ஓடுற?
இந்தாச்சா
தோட காமி. இது சிம்பிளாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எடுத்தோங்க. இதே நானூற்றம்பது ரூபா நானூற்றம்பது ரூபா வந்துருச்சுங்க.
எனக்கு தோடு,
இதே இங்கே பாருங்கள், ரொம்ப சிம்பிளான தோடு தான்.
எனக்கு
இதே நானூற்றம்பது ரூபா வந்துருச்சு.
நாளைக்கு எங்களுக்கு லீவே,
இந்தா நீ போட்டிருக்கையில போட்டிருக்கையில ஆ லீவ் விட்றாங்க ஸ்கூல்.
நாளைக்கு லீவே.
நாளைக்கு இந்தா புக்கெல்லாம் இப்போ எடுத்து வைக்கிறீங்க, பேக்கு துவைச்சி போட்டிருக்கீங்க. புக்கெல்லாம் இப்போ மரியாதையாக எடுத்து வைமா. அவள் பேக்கையும் உன் பேக்கையும் எடுத்து வை.
அவ பேக்ல அவளை எடுத்து வைக்க சொல்லு.
சரி ஏய், படிக்கிற பிள்ளைக்கு எடுத்து வைக்க தெரியாதா?
எனக்கு எடுத்து வைக்க
பிள்ளை சொல்லக்கூடாது, எடுத்து வைமா.
ஆ
இங்கே வேறுங்க, அன்னைக்கு அடுக்கி வச்சது முந்தா நேற்று நான் பேக் துவைக்கிறக்கான அடுக்கி வச்சது. நாளைக்கு ரெண்டு பேத்துக்குமே ஸ்கூலு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குங்க. வா எடுத்து வை. வழியாக கோவிலுக்கு போயிட்டு நல்லா தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. பாப்பாவுக்கும் வெள்ளித்தோடு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ எல்லாம் என்ன போகிற காலத்தில் பொருளெல்லாம் எடுக்க முடியாது போலங்க சுத்தமாக. ஏன்னா எ சின்னதாக தான் இருக்குது. எழுநூறு எட்நூறு ஆயிரம்னு சொல்கிறாங்க. வெள்ளியே வெள்ளியே இவ்வளோ ரேட் சொன்னால் தங்கம்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலைங்க.
தங்கம்லாம் கொஞ்சம் லட்சிரும்.
ஆமாம், நான்லாம் ஒன்றுக்கு ரெண்டு பொன் பொன் குழந்தைகள் வச்சுருக்கேன், பெண் குழந்தைகள்.
எங்க அம்மானா எங்க அம்மா எங்க அப்பானா கொஞ்சம் லட்சிருவாரு.
நான் கொந்தளிச்சிருவார் அவங்க அப்பா. இதை எடு இதை எடுத்ததுக்கே மூஞ்சி பார்த்தாரு. சரி எடுத்து கொடுங்க, அது வாட்டி காதில் போட்டுக்கிறோம். நானும் பத்து ரூபா தோடு எம்பிட்டு தான் எடுத்து கொடுக்குறது, பிச்சு பிச்சு போடுது. அதுக்கு ஒரே தான் இது இருந்துச்சுன்னா சூதானமாக போட்டுக்கிறோம், எப்பயும் காதுலேயே இருந்துக்கிறோம். பத்து ரூபா தோடு ஓயாமலாம் நம்மளால் எடுக்க முடியாது. அதனால் மொத்தமாக வெள்ளித்தோடே எடுத்து போட்டாச்சு.
பாரு, நான் எடுத்து முடிக்க வைக்க போறேன்.
எடு எடு எடு. பாப்பாங்களாம் பேக்கெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டு இருக்காங்கங்க.
நான் முடிச்சிட்டேன்.
இங்கே பாருங்க, பேக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. எடுத்து வைங்க எடுத்து வைங்க, நாளைக்கு ஸ்கூலு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குங்க.
ஆனா மூணு நாள் தானே திரும்பி ஸ்கூலுக்கு போவா. பொங்கல் பக்கத்துல வந்துகிட்டே இருக்கு.
எப்படின்னு பாரு எப்படின்னு பாருங்க, எனக்கு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குங்க. பத்து நாளாக எனக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சு. இப்போ தான் எனக்கு நெஞ்சு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, ஸ்கூல் திறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நான் முடிச்சிட்டேன்.
என் சின்ன பொண்ணுக்கு திறக்கிறாங்கன்னு சொன்னோன்னே எனக்கு சந்தோஷமாயிருச்சு. அதை தாங்க வச்சு என்னால் மேய்க்க முடியலை. அதனால வந்து ஏ நல்லா நீட்டாக எடுத்து வைக்கணும் பேக்கு புக்கெல்லாம். அதுக்குள்ள அவசர அவசரமாக எடுத்து வச்சிட்டியா? நோட்டு தனியாக புக் தனியாக தனித்தனியாக எடுத்து வை.
ஏய், நோட் தனியா புக்கு தனியா தான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ தனித்தனியாக எடுத்து வை, கச கசன்னு வைக்காத.
சோ பாரு
துவைச்சி போட்டிருக்கேன். ஆ சூப்பர். எங்கே காமி, எங்கே காமி? ஆ துவைச்சி போட்டிருக்கேன். கச கசன்னு வைக்காம நீட்டாக வச்சு பழகுங்க பேக்கை, சரியா?
பாரு பாரு.
படிக்கிற பிள்ளைங்க. ஆ சரி சரி. ஆ பாப்போம், பேக் ரெடி ஆயிடுச்சுங்க. பெரிய பொண்ணு பேக் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்க, இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.
Bye guys.
ஆ நல்லா கோவிலுக்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு.
லைக் பண்றீங்க,
ஏதோ மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது.
லைக் பண்றீங்க இல்லனா நான் உங்க சேரவே மாட்டேன், டூட்டுருவேன்.
லைக் சேரவே மாட்டாங்க. ஆமாம் சரிங்க, அவ்வளோதாங்க. இந்த விலாக் வந்து இதோட முடிச்சுக்கிறேன்.
எங்க அம்மா லைவ் எங்க அம்மா லைவ் போடுவாங்களா, அப்போ உங்க கூட டூ விட்டுருவேன்.
இந்த விலாக் இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.
Bye friends.
Bye friends.
Bike வேறு பஞ்சர் ஆயிடுச்சு, என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. நாளைக்கு பிள்ளைகள் ஸ்கூல் வேறு இருக்குது, எப்படி போய் விட போகிறோன்னு தெரியல. சரி, அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு வழி பண்ணலாம். பாருங்கள், கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே இது ஒன்று வந்துருச்சுங்க. இப்படி தாங்க நம்மளுக்கு ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். சரிங்க, இந்த விளாக் முடிச்சுக்கிறேன். பாய்.